மாணவர்களே வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு, அதாவது +2, மேல்நிலை முதலாம் ஆண்டு +1, 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வு ஜூன் ஜூலை 2024 நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் தேதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரிசல்ட் எப்போ அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 12ஆம் வகுப்பு +2வாக இருந்தது அப்படின்னா தேர்வு முடிவுகள் வந்து வெளியிடக்கூடிய நாள் வந்து என்றைக்கு அப்படின்னா 26/7/2024 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணி முதல். அதாவது வந்து வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை வந்து 2 மணிக்கு மேலே வந்து உங்களுடைய ரிசல்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட் தேதி எப்போ அப்படின்னா 30/7/2024 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2 மணி முதல். 10ஆம் வகுப்புக்கு வந்து எஸ்எஸ்எல்சிக்கு வந்து 30/7/2024 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட்டை வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து 11ஆம் வகுப்பாக இருந்ததுன்னா, +1ஆக இருந்ததுன்னா உங்களுடைய ரிசல்ட் தேதி வந்து எப்போ அப்படின்னா 31/7/2024 புதன்கிழமை பிற்பகல் 2 மணி முதல் உங்கள் ரிசல்ட்டை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சரி, இப்போ பதிவிறக்கம் வந்து எப்படி செய்யறது, எந்த இணையதளத்தில் போய் பதிவிறக்கம் செய்யலாம் அப்படிங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா www.dge.tn.government.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து இணையதள முகவரியில் போய் நீங்கள் ரிசல்ட் அப்படிங்கிற வாசகத்தை கிளிக் செய்யணும். கிளிக் செஞ்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் ஜூன் ஜூலை 2024 ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து வரும். அதில் வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ் டவுன்லோட் அப்படிங்கிற வாசகத்தை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய தேர்வெண் கேட்கும். அடுத்து வந்து பிறந்த தேதி வந்து கேட்கும். இந்த விவரங்களை நீங்கள் பதிவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட்டை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பதிவிறக்கம் வந்து செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.